இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாலவக்கம் இதுதான் ஈஸியார் மெயின் ரோடு அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அண்ணா சாலையில் இந்த ஊர் கோயில் இருக்குது இது வந்து அருள்மிகு ஸ்ரீ பாலவக்கத்தம்மன் திருக்கோயில் இந்த கோயில் தான் இன்றைக்கி பொங்கலுக்கு போகிறோம் இந்த பொங்கலுக்காக நம்ம வாசலில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொங்கல் கோலம் ஒன்று போட்டிருந்தோம் அந்த கோலத்தை பார்த்துட்டு வர பக்தெல்லாம் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க நமக்கு ஒரு மனசு திருப்தி நம்ம வந்து இன்றைக்கி வந்து பொங்கல் தை முதல் நாள் பொங்கல் நம்ம இந்த ஊரும் இந்த மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலுக்காக இந்த பொங்கலை வைப்போம் இந்த பொங்கல் வந்து நம்ம வந்து அம்பாளுக்கு முன்னாடி கல் வச்சு பாரம்பரிய முறைப்படி தான் நம்ம இந்த பொங்கலை வைப்போம் அப்படி தான் இந்த பொங்கல் நம்ம வருஷா வருஷம் வச்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு பொங்கல் வைக்கிற நேரம் பார்த்தோன்னா காலையில் ஏழை முக்கால் வந்து முக்கால் நல்ல நேரம் அதுக்குள்ளே பொங்கல் வைக்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு அந்த பொங்கல் வைக்க ஆரம்பிக்கும்

प्रियो यो नजोदयाद ज्योतिरसक अमृत ब्रह्म भूसों ममो भारत समस्त श्री श्रीपरमेश्वर विद्यम सुपने सुपने आदि मुहूर्ता आदिघे अष्टे ध्यामी आवागयामी आसनम सामर्पयाग्यम समर्पयाम स्नानम आजमनीय आजम सामर्पयामी पुष्पूजया सुमुखा नम येकय नम कबिलाय नम கஜகர்ணா ரமாதராய நமா முய ரூமகேதவே நமதாயிரு அன்பே அக்னிதம் தியமி அவையே ஆசனம் சமர் அம்மம் சமர் சாணானம் ஆஜமனியம் சமர்ப்பா ஓம் வருணாயை ரூசீத்தலாயை ரேராயிவாயை ரமாதவியாயை கீரையாய வர விகரன் ஆயிரம பவாயிருமா சர்வாயிரம் நித்யாயிரமா நிரஞ்சனாயிரம லோக்சாயிரமா ஓம் இந்த பொங்கல் வந்து மக்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும் நல்லா இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் சந்தோஷத்தை தரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு தான் அம்பாள் முன்னாடி இந்த பொங்கல் வைப்போம் இந்த பொங்கல் எப்படி பொங்கி வழியுதோ இந்த பால் பொங்கல் அந்த மாதிரி எல்லார் வீட்டிலையும் வந்து இந்த மகிழ்ச்சி பொங்கி மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பொங்கல் வந்து வருஷா வருஷம் நம்ம வந்து இந்த ம பாலாத்தமன் கோயில் வைக்கிறோம் அதுதான் இந்த விசேஷமும் கூட ஏன்னா இந்த ஊரும் இந்த மக்களும் இந்த உலகமும் நல்லா இருக்கணும் தான் இந்த பொங்கல் பொங்கி அதுவும் கிழக்கு பக்கமாக வந்து பொங்கணும் நம்ம வேண்டிக்கிட்டு அந்த பொங்கலை வைப்போம் ரொம்ப அற்புதமாக பொங்கி மக்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் இந்த வருஷம் எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அம்மையுன்னு நம்ம வேண்டிக்கிட்டு இந்த பொங்கலை வச்சோம் இந்த பொங்கலுக்கு அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இந்த பொங்கல் வந்து நம்ம கோவில் வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் தொடரும் நமது பண்ணி தொடர்ந்து நம்ம இதை செஞ்சுக்கிட்டே தான் ইকোলাম ইকোলাম রাইট টাকা ফুটন সেল ফাইনলি এইটাটাই না তৈরি আমার মনে सर्वजम प्रसन्नवदनम ध्यागेदे सर्व विघ्नो भूपशान्तके प्राणानायं वा ओम भूः ओम भुवः तत्सद्रवेण्यं वर्तो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात् मम वार्ताय समस्त दुर्दद्वारे श्री परमेश्वर विद्यत्तम सुपने सुपने मुहूर्ते आदि ब्रह्मणः द्वितीय वराग्दे अष्टाव्य गडीगे प्रथमे पादे जम्बो दीगे भारत परिशे मीरे हो लेकिन बात है मैं सही दिया है वीर दिया विजय है आरोग्य अभिविद्या सिद्धार्थम समस्त है मंगला भाप्त सिद्धार्थम लक्ष्मी गणाक सिद्धार्थम जातक वसादे जन्मदक वसादे परिपूर्ण कृपा गण सिद्धार्थम मन संकल्प प्रारे अभिविद्या सिद्धार्थम श्री बलवाग संबिका ये नमः ओम ऐं क्रीम क्लीं सौं श्री मात्रे नमः श्रीमत् सिंहासनी नमः विद्यायै नमः धान्यलक्ष्मी नमः कंठाण लक्ष्मी नमाय चा शक्तिरमा ज्ञानय शक्तिरमा नमः प्रिया शक्तिरमा राजराजेश्वर री नमा बाला त्रिपुर सुंदरी री नमः कुमारिने नमा ब्राह्मणिने नमा रुद्रगाल्ये री भीमगाल्ये री नमा आधार शक्तिरमा अनंत शक्तिरमा नमः च... भोमदिये च... नमा राजराजेश्वर री नमा लखण दुर्गाय री नमा षड वीर दुर्गाय री नमा गणग दुर्गाय விஷ்ணு துர்ய பலவாகி ரூபதேவா பலவாறு பலவா வசுபேவா ஓம் ஐம் கிரீம் க்ளீம் சௌவாயிர்மாந்திர புஷ்பாணி சமர்லை ஜெகத் பிளாலா மாலிபன் பலராயி

அம்பிகாநாயிராட்சயிருமூல மருண மஞ்சயீசுராசுண்டீசுராசாலீஷராம் ஐம் கிரீம் க்ளீம் சௌ